நம்ம செஞ்ச தவற யாராவது உணர்த்துறாங்க அப்படின்னா நம்மில் பெரும்பாலானோர் அதுக்கு எப்படி நம்ம ரெஸ்பாண்ட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தவறை நான் செய்யலைன்னு சொல்லுவோம். இல்லை நான் செஞ்ச இந்த காரியம் தவறு இல்லை அப்படின்னு நியாயப்படுத்த முற்படுவோம். இதுக்காக நம்முடைய சிந்தனையிலும் நம்முடைய செயல்லையும் நம்ம எடுக்கக்கூடிய பிரயாசங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். உதாரணமா ஒரு பொய் சொல்றேன்னா அந்த பொய்யை மறைக்கிறதுக்கு பயங்கரமா யோசிச்சு நிறைய பொய் சொல்லுவோம். நிறைய தந்திரங்களை கையாண்டு அதை சரி செய்யறதுக்கு முற்படுவோம். ஆனா வேதம் சொல்லுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான் அப்படின்னு வேதம் சொல்லுது. இப்படி ஒரு தவறை மறைக்கிறதுக்கு நம்ம எடுக்கிற அந்த பிரயாசத்துக்கு பதிலாக நாம மனம் திரும்ப பிரயாசப்படுவோமானா அதுதான் ஆசீர்வாதமா மாறுது. பாருங்க, பேதுரு ஆண்டவர் 3 முறை மறுதளித்தார். அவர் உணர்த்தப்படும் போது அதை மறுக்கிறதுக்கு எந்த ஒரு முயற்சியும் பண்ணாம, தான் செஞ்சது நியாயம்தான், ஏன்னா என் சூழல் இப்படி இருந்தது அப்படின்னு அதை நியாயப்படுத்த முற்படாம உடனே மனக்கசந்து அழுதான், மனம் திரும்பினான். இதுதான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது. நமக்கு நம்முடைய பாவங்கள் உணர்த்தப்படும் போது நாம மனம் திரும்புவோமானா அதுதான் நமக்கு ஆசீர்வாதமா மாறுது. ஏன்னா வேதம் சொல்லுது, தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான்னு சொல்லுது. அநேக நேரங்கள்ல நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய பாவம் வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னா அதன் மூலமா நமக்கு நஷ்டம் வந்துரும், அவமானம் வந்துரும், இப்படி சில பாதிப்புகள் வந்துரும் சொல்லி நம்ம பயப்படுறோம். ஆனா அதை மறைக்கும் போதுதான் மிகப்பெரிய பாதிப்புகளை நம்ம சந்திக்கிறோம். தேவனுக்கு முன்பாக அதை அறிக்கை செய்து நாம் விட்டு விடுவோமானால் ஒரு சில இழப்புகள் ஒரு வேளை நமக்கு வரலாம். ஆனா முடிவு ஆசீர்வாதமா இருக்கும், முடிவு நித்திய ஜீவன். ஆனா பாவத்தை மறைக்கும் போது அது மரணத்துக்கு நேரா நம்மளை வழி நடத்தும். ஆகவே அன்பானவர்களே, நாம் செய்கிற பாவங்கள் நமக்கு உணர்த்தப்படும் போது அதை மறைக்கிறதுக்கு நம்ம பிரயாசப்படாம அதுக்கு பதிலா மனம் திரும்புறதுக்கு தேவன் அண்டை போய் நம்ம ஜெபத்துல உட்கார்றதும் ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு அந்த காரியங்களை விட்டு விடுறதுக்கு பிரயாசப்படுறதும் அதிக உத்தமம். அது நமக்கு ஆசீர்வாதமா மாறும். God bless you.